நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பன்னிரெண்டு விதமான ஸ்பிரிச்சுவல் கோர்சஸை நாம் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த கோர்சஸோட டீட்டெயில் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி வரைக்கும் வார வாரம் நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ஜூம் செஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுக்கு இதில் விருப்பமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை பிங் பண்ணிக்கலாம். இது பே அண்ட் அட்டன் செஷன் தான். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளுக்கு உருவம் இருக்குதா இல்லையா, இல்லை நாம் கொடுத்து வழிபடணுமா இல்லையா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் நம்மளுடைய வீக்லி ஜூம் செஷனில் டிஸ்கஸ் பண்ணப்பட்ட ஒரு டாபிக். அதனுடைய சாராம்சத்தை இங்கே பார்க்கலாம். கடவுளுக்கு ஒரு வடிவம் கொடுத்து வழிபடுறது அப்படின்றது சரியான முறை அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சிலர் கடவுளுக்கு வடிவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இந்த விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணுறது, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இதில் இரண்டு விஷயங்களை நம்ம பார்க்கணும். கடவுளுக்கு வழிபாடுகள் பண்ணுறதுக்கு உருவம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த முறையை சகுன பிரம்மம் அப்படின்னு சொல்கிறோம். கடவுளுக்கு எந்தவித வழிபாட்டு உருவமும் கொடுக்காம அவர் வடிவமற்றவர் அப்படின்ற ஒரு நிலையில் நாம் வணங்குறோம் அப்படின்னா இதை நிர்குண பிரம்மம் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தருனுடைய புரிதலுக்கு ஏற்ப அவங்க இங்கே சகுன பிரம்மத்தையோ அல்லது நிர்குண பிரம்மத்தையோ தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு சகுன பிரம்மம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய மனதில் தான் அவங்க கடவுளை உணர போகிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க ஈஸியாக மனதில் அந்த உணர்வு நிலையை உருவாக்குறதுக்கு கடவுளுக்கு வடிவம் கொடுக்கும்போது அந்த வடிவத்தோட கனெக்ட் பண்ணிக்கும் போது அவங்களால மனதினுடைய அந்த உணர்வு நிலைக்குள்ளே போக முடியும். தொடர்ந்து சகுன பிரம்மத்தில் கடவுளை உணர்ந்த ஒரு மனிதனுக்கு கடவுளினுடைய வடிவமற்ற தன்மைக்கான உணர்வு நிலை மனதில் கிடைக்கும். அப்போது அவங்க நிர்குண பிரம்மத்தினுடைய மனநிலைக்கு மாறிடுவாங்க. ஒன்ஸ் நாம் நிர்குண பிரம்ம நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த சகுன பிரம்மத்தின் மீது ஆர்வம் குறையும். பிரம்மம் அப்படின்றது இந்த மொத்த பிரபஞ்சமும் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு மூலம். அந்த மூலம் வெவ்வேறு சக்தி வடிவங்களில் தன்னை வெளிப்படுத்திட்டே இருக்கும். அந்த சக்தி வடிவத்துக்கு நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய இல்லை நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு வடிவத்தை கொடுக்கும்போது அந்த சக்தி வடிவத்தோடு நாம் ஒரு இணைப்புக்குள்ளே போகிறோம். அதனால் சில மதங்களில் பல்வேறு வடிவங்களில் ஏன் பார்க்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே கடவுளினுடைய தன்மையை அவங்க கனெக்ட் பண்ணி அந்த சகுன பிரம்ம கடவுள்களை உருவாக்கி அதன் மூலமாக மனதினுடைய இணைப்பை பிரம்மத்தோடு ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க. இதனுடைய எக்ஸ்ட்ரீம் கேஸாக தான் மந்திரங்கள் சொல்கிறதும் வழிபாடு முறைகள் பண்ணுறதும் திருவிழாக்கள் எடுக்கிறதும் அல்லது பூஜைகள் பண்ணுறதும் இது எல்லாமே சகுன கடவுள் வழிபடக்கூடிய மனிதர்களினுடைய மனோபாவமாக இருக்கும். நிர்குண பிரம்மத்தினுடைய அடிப்படையில் செயல்படுறவங்களுக்கு இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் தேவைப்படுறது இல்லை. அவங்க கண்களை மூடி கடவுளை வடிவமற்ற தன்மையில மொத்த பிரபஞ்சத்திலையும் உணர்றாங்க. அவங்க பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குள்ளேயும் உணர்றாங்க. அதே நேரத்தில் அந்த உணர்வுக்கு வடிவம் கொடுக்கறதில்ல. இந்த நிலையை அடையிறதுக்கு தியான பயிற்சிகள் நமக்கு உதவி செய்யும். அப்போது நாம் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிர்குண பிரம்மத்தினுடைய அடிப்படையில் ஒருத்தங்க வழிபடுறாங்க அப்படின்னா, அதாவது கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள இயல்பாகவே ஒரு ஈகோ இருக்குது. என்ன அப்படின்னா, சகுன கடவுள்களை வழிபடுறவங்க, அதாவது கடவுளுக்கு வடிவம் கொடுத்து வழிபடுறவங்களை விட நாம் ரொம்ப கொஞ்சம் முன்னேறி இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ. இந்த ஈகோ என்ன செய்யும் அப்படின்னா, அந்த சகுன கடவுள்களை வழிபடுறவங்களை டீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது கடவுளுக்கு உருவம் கொடுத்து வழிபடுறது தவறு அப்படின்ற மாதிரி டீஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஆனால் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் வெவ்வேறு மனநிலை இருக்குது. அவங்க பிரம்மத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு சகுன கடவுளினுடைய வழிபாட்டு முறைகள் மூலமாக கனெக்ட் பண்ண முடியுது அப்படின்னா அவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு நிர்குண பிரம்மத்தினுடைய அடிப்படையில் கனெக்ட் பண்ணிக்க முடியுது அப்படின்னா நாம நிர்குண பிரம்மத்தினுடைய அடிப்படையில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஈகோ கிளாஷ் ஆகும்போது நாம் அவங்கள டீஸ் பண்ணும்போது நாமளும் டவுன்ஃபால் ஆகிறோம் அப்படின்றத மட்டும் இங்கே புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. உங்களுடைய நிலை பொறுத்து நீங்கள் சகுன கடவுள்களுடைய வழிபாட்டு முறைகளில் ஈடுபட போகிறீங்களா இல்லை நிர்குணத்தன்மையில் ஈடுபட போகிறீங்களா அப்படின்றத வந்து தீர்மானிங்க. இந்த ரெண்டுலேயுமே எது ரொம்ப நல்லது அல்லது எது இறுதியானது அப்படின்னா கண்டிப்பாக நிர்குண பிரம்மத்தினுடைய அடிப்படையில் வழிபடுறது தான். ஆரம்ப நிலையில் சகுன கடவுளினுடைய தன்மையில் இருந்தாலும் போக போக அவங்க இயல்பாகவே நிர்குணத்தன்மைக்கு மாறிடுவாங்க. அது ஏதாவது ஒரு பிறவியில் அவங்களுக்கு கிடைக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், கடவுளினுடைய தன்மைக்கு உருவம் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்றது. நன்றி.